100 நாள் வேலைக்கு செல்லும் பெண் ஒருவர் 40 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி பாக்கி வைத்துள்ளதாக விழுப்புரம் வணிக வரித்துறை அலுவலகத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணின் ஆதார், பான் கார்டை பயன்படுத்தி வேறு யாரும் மோசடியை அரங்கேற்றினார்களா? திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி கிராமம் பகுதியைச் சேர்ந்த மணி, இவருடைய மனைவி 54 வயது மலர். இவர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் கூலி வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 13ஆம் தேதி விழுப்புரம் மாநில வணிக வரி துணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்துள்ளது. அதில் TNGST act சட்டப்படி 21,92,29,406 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும், மேலும் 2020, 2021 மற்றும் 2022 ஆகிய 3 ஆண்டின் சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி என 2 ஜிஎஸ்டிக்கும் அபராதம், அதற்கு உண்டான வட்டி என சுமார் 40 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மலர் இது குறித்து திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனது பிரச்சினையை தீர்க்கும்படி புகார் அளித்துள்ளார். தனது வீட்டின் அருகே உள்ள மகளிர் குழுவில் தனது ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு கொடுத்து அவ்வப்போது கடன் பெற்று வந்ததாகவும், இதனை பயன்படுத்தி தனியார் நிறுவனத்தின் பெயரில் தனக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி தொகை கட்ட வேண்டும் என நோட்டீஸ் வந்திருக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கூலி வேலை தான் செய்கிறேன், பீடி வேலை செஞ்சு தான் கஞ்சி குடிக்கிறேன். ஏரி வேலைக்கு போகிறேன் சார். என் மேலே இவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்குது, எனக்கு பயமாக இருக்குது சார். முன்னொரு முறையே வந்துச்சு, நாங்கள் அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் நேற்று போயிட்டு அந்த காசு ஒரு 2000 ரூபாய்க்கு இது எடுக்கலான்னு போனாங்க. அந்த ஏடிஎம்ல அப்போ தான் சார் சொன்னாங்க உங்களுக்கு இப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வேறு எதுவும் எனக்கு தெரியாது சார். எனக்கு ஏதோ படுப்பறி கூட எனக்கு தெரியாது சார். எனக்கு ஃபோனில் கூட நம்பர் எடுத்து போன் பண்ண தெரியாது சார். எனக்கு நான் வீடு வேலை செஞ்சு தான் சார் கஞ்சி குடிக்கிறேன். ஏரி வேலைக்கு போகிறேன் சார். நான் ஏரி வேலை காசு தான் சார் எடுக்க போனேன். என் மேலே இப்படி அம்மா எனக்கு வந்து பழி வந்திருக்கு சார். நீங்கள் தான் சார் எனக்கு இதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
மலரின் ஆதார், பான் கார்டை பயன்படுத்தி யாரும் மோசடியில் ஈடுபட்டுள்ளார்களா அல்லது அவரை பினாமியாக பயன்படுத்தி யாரேனும் நிறுவனம் நடத்தி வருகிறார்களா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். 100 நாள் வேலை செய்யும் பெண்ணுக்கு 40 கோடி ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பப்பட்ட சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.